Jaya TV நேயர்களுக்கு அடியேன் லலிதாவின் பணிவான நமஸ்காரங்கள். வரம் தரும் ஸ்லோகங்கள் என்ற இந்த அற்புதமான பகுதியில் இன்றைய தினம் நம்ம சொல்ல போகிறது மங்கள துர்கை ஸ்துதி. மங்கள துர்கை அப்படின்னு இருக்கும்போது மங்களத்தை அள்ளித்தருபவள் துர்கை அப்படின்னு சொல்லணும். பொதுவாகவே வந்து இந்த செவ்வாய்க்கிழமை அப்படின்னு எடுத்துட்டோன்னா நம்மளோட தமிழ்நாட்டு பெண்கள், ஏன் குறிப்பாக தமிழ்நாட்டு பெண்கள் அப்படின்னு சொல்கிறோன்னா, துர்கை வழிபாடுங்கிறது பாரத தேசம் முழுக்கவே இருக்குது, இல்லைன்னு சொல்லலை. குறிப்பாக தமிழ்நாட்டில் எடுத்துட்டோம் அப்படின்னா அந்த ராகு காலத்தில் 3 to 4:30 வந்துடுத்து அப்படின்னாலே 3 to 4:30 வந்து நம்ம பெண்களை எங்கே பார்க்கலாம் அப்படின்னா கோவிலில் தான். அவ்வளோ அழகான அந்த ராகு கால பூஜை. அந்த பூஜையை செய்யும் பொழுது நெக்குருகி அந்த ஒவ்வொருத்தரும் தன்னோட குடும்பத்துக்காக அப்படின்னு சொல்லணும். ஒரு ஒருத்தரும் தன்னோட குடும்பம் வந்து செல்வ செழிப்போடு இருக்கணும், எந்த விதமான கஷ்டங்களும் இருக்கக்கூடாதுன்னு அந்த அந்த சில பேர் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ரொம்ப அழகாக அந்த எலுமிச்சம்பழம் விளக்கம் போடுறது, அப்புறம் வந்து நல்லெண்ணெய் தீபம் போடுறது, சிறப்பு சிவப்பு மலர்களால் அந்த அரளிப்பூ மலர்களால் அர்ச்சனை செய்யறது, மாலை சாத்துறது அப்படின்னு அவ்வளோ அழகாக அந்த அம்மனுக்கு, அந்த துர்கை அம்மனுக்கு வந்து பார்த்து பார்த்து அந்த ஒரு ஒரு செய்கிற விஷயத்தையும் பார்க்கும்போது நிஜமாவே நம்மளுக்கு வந்து தமிழ்நாட்டில் ஒரு ஒரு தடவையும் பிறக்கிறதுக்கு வந்து இந்த இப்படி ஒரு அழகான ஊரில் வந்து நம்மளை பிறக்க வச்சிருக்கியே அப்படின்னு வந்து நம்ம கண்டிப்பாக அந்த தெய்வத்துக்கு நன்றி சொல்லணும். அந்த வகையில் இப்போ சொல்ல போகிறது மங்கள துர்கை ஸ்துதி ஸ்தோத்திரம். ஞானமே வடிவாய் கொண்ட நாயகி நீயே தாயே, ஊனமில் பகவதி நீ உயர்மன மலரில் வாழ்வாய், ஈனமில் மோக மாதே மகாமாயை நீயே அன்றோ, ஆணியாய் உலகுக்கான அன்னையே போற்றி போற்றி. துர்கையை போற்றினாலே துயரில்லை, இன்பம் உண்டு. துர்கையாள் மனத்தினில் துன்பம் துடைப்பவள் உலகத்தாயே. துர்கையாள் பிறையை சூடி தூயநலம் காப்பாள் என்றும் துக்கமேன் தரித்திரம் ஏன் தூயவள் இருக்கும் போதே. இப்போ இந்த ஸ்லோகத்தோட பொருளும் பலனும். இந்த மங்கள துர்கஸ்துதி அப்படின்னு பார்க்கறச்சே எடுத்த உடனே முதல் வரியிலேயே ஞான வடிவாய் நின்று அப்படின்னு சொல்லிட்டு, இந்த ஞான வடிவாய் நின்று அப்படின்னு சொல்லும் போதே முதல் வரியிலே எல்லாமே முடிஞ்சு போச்சுன்னு சொல்லணும். அந்த ஒரு வார்த்தையிலேயே இந்த முழு ஸ்லோகத்துக்கு உண்டான அந்த அத்தனை பலனும் வந்து இந்த ஞான வடிவாய் நின்று அப்படின்னு.
பொதுவாக ஞானம் அப்படிங்கிறது தானே ஒரு ஒரு உயிருக்கும் வேணும். அதாவது ஒரு ஒரு உயிருக்கும் வேணும் அப்படிங்கும்போது நம்ம வந்து எத்தனையோ பிறவிகள்லாம் கடந்து தானே இந்த மானிட பிறவி அப்படின்னு எத்தனையோ பிறவிகளில் வந்து புண்ணியம் பண்ணி நம்மளை உயர்த்தி மனித பிறவி அப்படின்னு ஒன்று நம்மளுக்கு கிடச்சிருக்கு. இந்த மனித பிறவி கிடைச்சோன்னு நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு கேட்டோம்னா, எதற்காக இந்த பிறவி கிடைச்சது அப்படிங்கிறதே தெரியறது இல்லையே. இப்போ அந்த மாயை மாயை மாயைன்னு அதுக்குள்ளே போய் கட்டுன்றோம். அதனால மகா மாயாவான நீ தான் என்ன பண்ணுற அப்படின்னா எங்களுக்கு ஞானம் அப்படிங்கிறத வந்து புரிய வைக்கிற. எப்படி இந்த உலக மாயையில வந்து எங்களை ஆழ்படுத்துகிற, ஆழ்படுத்தி நாங்கள் என்ன பண்ணுறோன்னா பொய்யான சுகத்தை, போலியான வாழ்க்கையை தானே வாழறோம். என்னைக்கான நாங்கள் வந்து எங்களோட வாழ்க்கையில வந்து உண்மையான வாழ்க்கையை வாழ்ந்திருக்கோமா அப்படின்னு கேட்டால் சத்தியமாக இல்லைன்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னா எல்லாத்துலேயும் போலி, எல்லாத்துலேயும் ஒரு மாயம், அதெல்லாம் புரிஞ்சிக்கவே நம்ம ஆசைப்பட்டதே இல்லையே. ஏன்னா இதுலேருந்து விட்டு வரணும் அப்படின்னு கேட்டோமோன்னா, நான் என்ன சன்னியாசியா, நான் எதுக்காக பிறந்திருக்கேன் இந்த உலகத்தில், எல்லாத்தையும் அனுபவிக்க தானே பிறந்திருக்கேன் அப்படின்னு தானே நம்ம சொல்கிறோம் இல்லையா. இளமையில் அதை கற்றுக்கொள்ள முற்படும் போது கூட நம்ம வந்து அதை கற்றுக்க விடுறதில்லை. அதில் ஏதோ ஒன்றில் போய் நம்ம ஆழ்படுத்தி ஏதோ ஒன்று பின்னாடி நம்ம வந்து ஓடிண்டே இருக்கோம் அப்படின்னு சொல்கிறோம். ஏதோ ஒன்று பின்னாடியில் நம்ம வந்து ஓடலை, நம்மளுக்கு நன்னாவே தெரியும் காமம்னு, இது ஆசைப்பட்டா இதனால இந்த பிரச்சனை வரும்னு தெரியும், ஆனால் ஆசைப்படுறோம். குரோதம், அந்த அந்த ஒரு உணர்ச்சியே தூக்கி எறியணும்னு பார்க்குறோம், அதானா நம்ம தூக்கி போட முடியல. மீண்டும் மீண்டும் குரோதம் அப்படின்னு எத்தனை பழிவாங்குற உணர்ச்சி, இது அத்தனைகளையும் போக்கணும் அப்படின்னா இந்த அத்தனையும் போக்கணும் அப்படின்னு நம்ம சொல்லிடுறோம். ஆனால் இது எல்லாம் நம்ம உடம்புலேருந்து என்ன பிச்சு பிச்சா தனித்தனியாக எடுத்து ஒரு ஒரு வியாதியெல்லாம் போக்குற மாதிரியா போக்கிடுறோம்? இல்லவே இல்லையே. இந்த மனதை வந்து அத்தனைக்கும் பக்குவப்பட்டு ரொம்ப அருமையாக நம்மளோட துன்பங்கள் இதில் போய் போய் நம்ம மாட்டி மாட்டின்னு தானே ஒரு ஒரு தடவையும் எத்தனை கஷ்டங்கள் வரும். எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் நம்ம என்ன பண்ணுறோன்னா அந்த கஷ்டங்கள் வரும்போது தீர்த்துக்க செய்கிறோம். திருப்பியும் வந்து நம்மளோட குணம் வந்து குரங்கு மனதானே ஆயிடுறது. திருப்பி திருப்பி அதில் போய் நம்ம மாட்டிக்கிறோம் இல்லையா. அதற்காகத்தான் இந்த மனதை வந்து நம்ம நல்லபடியாக வச்சுட்டோம் அப்படின்னா இந்த அஜ்ஞான இருள்லேருந்து நம்ம மெய்ஞானமான அந்த ஒரு இறை உணர்வுக்கு நம்ம போகணும் அப்படின்னா கண்டிப்பாக துன்பங்கள் அனைத்தையும் பொசுக்கிற அப்படின்னு சொல்லணும். துர்க்கை அம்மனை துதித்தால் துன்பம் பறந்தோடும் அப்படின்னு சொல்லியிருக்கு. தர்மம் காக்கும் தாயாமாவளை தரிசனம் கண்டால் போதும் அப்படின்னு. அந்த தர்மம் அப்படின்னா எது தர்மம் எது அதர்மம் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். தெரிஞ்சே பண்ற தப்புக்கள், அதனால வரும் கஷ்டங்கள், துன்பங்கள் எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமாக போக்குறதுக்கு ரொம்ப அற்புதமான மங்கள துர்கை ஸ்துதி. இதை மீண்டும் ஒரு முறை இப்போ சொல்லுவோம். ஞானமே வடிவாய் கொண்ட நாயகி நீயே தாயே, ஊனமில் பகவதி நீ உயர்மன மலரில் வாழ்வாய், ஈனமில் மோக மாதே மகாமாயை நீயே அன்றோ, ஆணியாய் உலகுக்கான அன்னையே போற்றி போற்றி. துர்கையை போற்றினாலே துயரில்லை, இன்பம் உண்டு. துர்கையாள் மனத்தினில் துன்பம் துடைப்பவள் உலகத்தாயே. துர்கையாள் பிறையை சூடி தூயநலம் காப்பாள் என்றும் துக்கமேன் தரித்திரம் ஏன் தூயவள் இருக்கும் போதே. காயேன வாச்சா மனசேந்திரியைர்வா புத்தியாத்மனா வா பிரகிருதேஹே ஸ்வபாவாத் கரோமி யத்யத் சகலம் பரஸ்மைஹி நாராயணாய இதி சமர்ப்பயாமி. சர்வம் லலிதார்ப்பணம்.